FEBA வானொலியின் காலை தியானத்திற்கு அன்புடன் வரவேற்கிறேன். எந்த ஒரு பொருட்களையும் உள்ளே வெளியேன்னு ரெண்டு பகுதி உண்டு. சில பொருட்கள் வெளியில அழகா தோற்றம் அளிக்கும், ஆனா உள்ள அப்படி இருக்காது. நம்ம எப்போதும் உள்ள பார்ப்பதை விட முதல்ல பார்ப்பது வெளி தோற்றத்தை தான். அது பொருட்கள்ல மட்டுமல்ல, இன்னொரு நபரை பார்ப்பதிலும் அப்படிதான். முதல்ல பார்ப்பது வெளி தோற்றமாகிய நிறம், உயரம்னு இதை தான் ஒவ்வொன்றா பார்ப்போம். ஏன்னா எது வெளிப்படையா தெரியுதோ அது மேலதான் நம்ம கண்கள் நோக்கமா இருக்கும். அது எல்லா காரியத்திலுமே அப்படிதான். சிலர் தான் ஆழமா யோசிக்கவும் அது எப்படின்னு ஆராயவும் செய்வாங்க. கண்களுக்கு முன்பாக வெளிப்படையா உள்ள காரியத்துல இவ்வளோ பார்க்கிற நாம தேடுற தேவன் நமக்கு எப்போ வெளிப்படுவார்னு நினைக்கிறது இல்ல. எப்படின்னா, நெருக்கமான, மோசமான, கடக்க முடியாத சூழ்நிலையில தேவனிடத்துல விண்ணப்பிக்கிற நாம பதிலுக்கு மட்டும்தான் காத்திருந்து பெற்றுக்கொள்ள நினைக்கிறோம். ஆனா உண்மையிலேயே ஆண்டவர் நம்ம வாழ்க்கையில வெளிப்படணும் அப்படின்னு நினைக்கணும். அப்போதான் நம்ம வெளித்தோற்ற சூழ்நிலைகள் எப்படி மாறுதோ அப்படியே உள்ளான இருதயத்துல தேவனை குறித்தன அன்பும் சமாதானமும் வெளிப்படும். ஆமாங்க, நமக்கு கொடுக்கப்படுகிற இன்றைக்கான வார்த்தையும் அதுதான். 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். தங்கள் நெருக்கத்திலே இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தரிடத்திற்கு திரும்பி அவரை தேடின போது அவர் அவர்களுக்கு வெளிப்பட்டார். அன்றைக்கு தேவன் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிப்படும் முன் அந்த ஜனங்களுக்கு சமாதானம் இல்லை, தேவனோட வார்த்தை அவரோட அன்பும் இல்லாதிருந்தது. அது மட்டுமல்ல, சகலவித இடுக்கத்தினாலும் கலங்கி போயும் இருந்தாங்க. ஆனா எப்போ அவங்க உண்மையாய் திரும்பி தேவனை தேடினாங்களோ அப்பவே தேவன் வெளிப்பட்டார். அதுவே ஆண்டவர் வெளிப்பட்ட பிறகு தங்கள் முழு மனதோடு தேவனை தேடினதுனால சுற்றுப்புறத்தாரால யுத்தம் இல்லாதபடிக்கு அவர்களை தேவன் இளைப்பாற பண்ணினாங்க. இன்றைக்கு நாமளும் இயற்கை சூழலினால அல்லது கடன் வாங்கினதுனால அல்லது ஏதோ ஒன்றை இழந்ததுனால அல்லது தேவைகளுக்காக என்ன செய்வதுன்னு யோசிச்சு சமாதானம் இல்லாமலும் நெருக்கப்பட்டும் இருக்கலாம். எதுவானாலும் இன்றைக்கு நாம தேவனை நோக்கி உண்மையாய் கூப்பிடுவோம். அவரே முடியாத காரியங்களை நமக்கு ஆதரவாய் செய்து முடித்து நம்மை இளைப்பாற பண்ணுவாங்க. இப்படி நாம தேவனை தேடாத நேரத்திலும் அவர் நம் வாழ்வில் முழுமையாய் வெளிப்படாத நேரத்திலும் நாம செய்யற தவறு என்னன்னா, முதல்ல விட்டுவிட்ட காரியத்தை மீண்டும் செய்யறது. சில நேரத்துல நம்ம இருதயத்துல வருகிற சோர்வு மீண்டும் நம்மை விட்டுவிட்ட காரியத்தை செய்ய தூண்டும். காரணம், ஆண்டவர் இதுவரைக்கும் நான் கேட்ட காரியத்துல பதிலையும் நன்மையும் செய்ய தாமதம் பண்ணினதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம உண்மையா தேடணும். இன்றைக்கு தேவனிடத்துல திரும்புங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. அவரை உண்மையா நோக்கி கூப்பிடுகிற அல்லது தேடுகிற யாவருக்கும் அவர் சமீபந்தான்.
ரெண்டாவது நாம செய்யற தவறு என்னன்னா, நாள்தோறும் நம்மை ஆண்டவருக்குள்ள திடப்படுத்தி கொள்றதில்ல. இது என்ன ஆகும்னா, உற்சாக மனதில்லாம சோகத்தோட இருப்பாங்க. நாளுக்கு நாள் நம்பிக்கை அளவு குறைக்க பண்ணும். இல்லைங்க, நாள்தோறும் எழுந்ததும் நம்ம தேவனோட வார்த்தைகள், அதாவது அவர் நமக்கு சொன்னதை நம்ம நாவினால அறிக்கை செய்து சந்தோஷத்துடன் அடுத்த காரியங்களை செய்ய ஆரம்பிக்கணும். இதனால எப்பேற்பட்ட தடைகள் இருந்தாலும் நம்ம விசுவாசத்தினாலும் அவருடைய வார்த்தையினாலும் உடைக்க முடியும். அதுவே தேவன் நம்ம வாழ்க்கையில வெளிப்பட உறுதுணையா இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்றேன். இயேசுவின் சிரசு என்ற புகழ்பெற்ற ஓவியத்தை வரைந்த அந்த ஓவியர் எல்லாராலும் பாராட்ட பெற்றாங்க. அவருக்கு திருமணமாகி குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியாய் வாழ்ந்து வந்த போது திடீர்னு ஒரு நாள் வியாதியில அகப்பட்டு படுத்த படுக்கையானாங்க. சிகிச்சை பெறுவதற்காக பெரிய மருத்துவமனை ஒன்றிற்கு அழைத்து சென்றாங்க. அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் உடனடியா அறுவை சிகிச்சை செய்யாட்டா 3 மாதங்கள் கூட உயிர் பிழைக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. இயேசு கிறிஸ்துவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருந்த அந்த ஓவியர், எனக்கு அறுவை சிகிச்சை எதுவும் வேண்டாம், தயவு கூர்ந்து என்னை வீட்டிற்கு அனுப்பிடுங்க, என் தேவன் எனக்கு சுகமளித்து பெரிய அற்புதம் செய்வார் என்று சொன்னாராம். மருத்துவர்கள் கட்டாயமா அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என்று எவ்வளவோ எடுத்து கூறியும் அந்த ஓவியர் இயேசு கிறிஸ்து பெரிய காரியம் செய்வார்னு மறுத்துட்டாராம். வீட்டிற்கு வந்த ஓவியர் தான் படுக்கையிலேயே கரங்களை கூப்பி தேவனாகிய கர்த்தரை நோக்கி ஜெபித்தாங்களாம். என்ன ஆச்சரியம்னா, ஆண்டவர் படிப்படியா சுகத்தை கொடுத்து பலப்படுத்தினதுனால எழுந்து நடமாட ஆரம்பிச்சாங்களாம். அறுவை சிகிச்சை இல்லாமலேயே பல ஆண்டுகள் சுகமாய் அவர் வாழ்ந்தாராம். இன்றைக்கும் கிறிஸ்து நமக்காக மரித்ததன் மூலம் தமது அன்பை வெளிப்படுத்துவது போல நாமும் அவரை தேடுறது மூலமா நமது அன்பையும் வெளிப்படுத்த முடியும். அந்த ஓவியர் தேவன் மீது வைத்த நம்பிக்கையையும் ஆழமான அன்பும் பெரிய காரியம் செய்வார் என்ற விசுவாசமுமே தேவன் அவர் வாழ்க்கையில வெளிப்பட காரணமாயிற்று. இன்றைக்கு நாம தேவனிடத்துல திரும்புவதால நமக்கு வெளிப்படுகிற தேவனை உண்மையாய் நோக்கி பார்ப்போம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
இன்றைய காலை தியானத்தில் பங்கேற்றமைக்காக நன்றி. உங்களது கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளவோ மேலும் விவரங்கள் அறிந்து கொள்ளவோ 9480585042 என்ற எண்ணிற்கோ அல்லது info@febaonline.org தொடர்பு கொள்ளவும். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.